இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். இன்றைய தினம் ஒரு ஃபைல் ஒன்று வெளியாக போகிறது. அது எத்தனை பக்கம் தெரியுமா? எண்பதாயிரத்திலிருந்து ஒரு லட்சத்திற்கும் அதிகமான பக்கங்கள் அடங்கிய ஒரு ஃபைல் அமெரிக்காவிலிருந்து வெளியாகவிருக்கிறது. அது யாருடைய ஃபைல்னா எப்ஸ்டைன் ஃபைல் என்று சொல்கிறார்கள். அது ரிலீஸ் ஆகக்கூடிய பட்சத்தில் இன்றைய தினம் உலகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அரசியல்வாதிகள், மிகப்பெரிய தொழிலதிபர்கள், மிகப்பெரிய அளவில் பிரபலமானவர்கள், இவர்களுக்கெல்லாம் வரும் நாட்கள் தூக்கம் இல்லாமல் இருக்கும் என்று சொல்கிறார்கள். அந்த பட்டியலில் இந்தியாவினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்களுடைய பெயரும் இருக்கிறது என்பதுதான் இப்போது வரக்கூடிய செய்தி. எப்ஸ்டைன் ஃபைல் பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இந்த எப்ஸ்டைன் என்று சொல்லக்கூடியவன் யார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு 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 விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். இந்த எப்ஸ்டைன் அப்படிங்கிறவன் ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர். இவனுக்கு இவனுக்கு பல நாடுகளில் பல்வேறு இடங்களில் பல தொழில்களை செய்து கொண்டிருக்கிறான். இவன் நினைத்த தொழிலை துவங்குவதற்கு, இவன் நினைக்கக்கூடிய வியாபாரங்களை செய்கிறதுக்கு உலக பிரபலங்களுக்கு வயதுக்கு வராத பெண்களை பாலியல் சுரண்டலுக்கு பயன்படுத்துவதற்காக இவன் கொடுத்து வருவது என்பது வழக்கம். ரெண்டாயிரத்தி ஒன்பதில் இந்த எப்ஸ்டைன் என்று சொல்லக்கூடியவனின் மீது வழக்கு பதிவு செய்து இவன் குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலினுடைய முன்னாள் பிரதமராக இருந்தவருக்கு இதே மாதிரி வயதுக்கு வராத ஒரு பெண்ணை பாலியல் சுரண்டலுக்காக கொடுக்கப்பட்டதும், அந்த பெண் வந்து கோர்ட்டில் மிருகத்தை விட கேவலமாக என்னை நடத்தினா அப்படின்னு சொன்னதெல்லாம் அந்த காலத்தில் ரொம்ப ரொம்ப பிரபலமான விஷயம். இப்போ இப்படிப்பட்ட எப்ஸ்டைன் நம்முடைய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுறதுல இவன் ஒரு மிக முக்கியமான நபராக இருந்திருக்கிறான். இப்போது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒயிட் ஹவுஸ், வெள்ளை மாளிகை, வெள்ளை மாளிகையில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பிரபலம், அவரும் இந்த எப்ஸ்டைனும் நரேந்திர மோடியினுடைய பல்வேறு அப்பாயின்மெண்ட், உலக நாடுகளில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களில் அப்பாயின்மெண்ட் கொடுக்கறதுல, அது அது வந்து சரி பண்ணுறதுல எப்ஸ்டைனுடைய பங்களிப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த ஃபைல் வெளிவரும் பட்சத்தில் நரேந்திர மோடி என்று சொல்லக்கூடிய நபர் ஒரு பிரம்மச்சாரின்னு சொல்லிட்டு சுத்துறார் இல்லையா, அப்படி இருக்க வாய்ப்பில்லை அப்படிங்கிறது வெளியே வரலாம், அதற்கு இந்த எப்ஸ்டைன் ஃபைல் வந்து ஆதாரங்களை கொடுக்கும் அப்படின்னு சுப்பிரமணிய சுவாமியே தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்தில் பதிவு செஞ்சிருந்தார் அப்படிங்கிறத நாம் உட்பட இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு ஊடகங்கள் வெளிப்படுத்தி இருந்தார்கள். ஆனால் அந்த ட்வீட் சில நேரங்களிலேயே நீக்கம் செய்யப்பட்டது என்பதை பற்றியும் நாம் சொல்லியிருந்தோம். இப்போ இதில் கூடுதலான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நரேந்திர மோடிக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு நபர் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், ஹர்தீப் சிங் பூரி.
இந்த ஹர்தீப் சிங் பூரி என்று சொல்லக்கூடிய நபர் மோடியினுடைய அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்த நபர். இவர் வந்து ஐந்து முறை இந்த எப்ஸ்டைனை வந்து சந்திச்சிருக்கிறார். எதற்கு சந்தித்திருக்கிறார் அப்படிங்கிற கேள்விக்கு இந்த நொடி வரையிலும் விடை இல்லை. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். சமீபத்தில் ராகுல் காந்தி ஓட்சோரி தொடர்பான ஒரு ப்ரெஸ் மீட் நடத்தினதுக்கப்புறம் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு இருநூற்றி எழுபத்தி ரெண்டு பிரபலங்கள் ராகுலுக்கு எதிராக வந்து ஒரு கடிதம் எழுதினார்னு ஒரு செய்தி வந்தது. அதில் இந்த ஹர்தீப் சிங் இருக்கிறார் இல்லையா, இவருடைய மனைவியும் அதில் ஒருத்தங்க. அப்படின்னா மோடி இவர் இந்த நான் சொல்லக்கூடிய ஹர்தீப் சிங் என்று சொல்லக்கூடிய ரெண்டு பேருக்கு இடையில எவ்வளவு நெருக்கம் இருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போது இந்த எப்ஸ்டெயின் என்று சொல்லக்கூடிய நபர் மிகப்பெரிய வியாபாரி அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டோம். ரெண்டாயிரத்தி பதினேழில் நம்முடைய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி இந்தியாவில் அதற்கு முன்னால் எந்த பிரதமரானாலும் சரி ஜனாதிபதி ஆனாலும் இஸ்ரேலுக்கு போனது கிடையாது. இந்திய வரலாற்றில் முதன் முதலையாக இந்தியாவுடைய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் இஸ்ரேலுக்கு போகிறார். போனதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய ஒப்பந்தங்கள் எல்லாம் கையெழுத்தாகுது. ஏராளமான ஆயுதங்கள் இஸ்ரேலிட்டிருந்து தான் அதிகமாக வாங்கணும் அப்படிங்கிற ஒப்பந்தம் போடப்பட்டது. பிரான்ஸ் கூட ராஃபேல் ஒப்பந்தம்னு ஒன்று வந்தது, உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும். இந்த பேப்பரில் கூட விமானம் பண்ண தெரியாத அனில் அம்பானிக்கு அந்த ஒப்பந்தம் கொடுக்கப்பட்டது என்பதெல்லாம் நமக்கு நல்லா தெரியும். இந்த ஒப்பந்தங்களுக்கெல்லாம் பின்னாடி இந்த எப்ஸ்டைன் என்று சொல்லக்கூடிய நபர் இருந்திருக்கிறார் அப்படிங்கிற தகவல் வந்து இந்த ஃபைல் வெளிவந்தால் தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் நல்லா கேட்டுங்க, ஒரு எண்பதாயிரத்திற்கும் அதிகமான பக்கம் உள்ள ஒரு ஃபைல் வெளியாக போகுது. எவ்வளோ டெராபைட் என்று சொல்கிறார்கள். அந்த அளவிற்கு மிகப்பெரிய ஃபைல்கள், உலகத்தினுடைய மிக முக்கியமான நபர்களுடைய அந்தரங்கங்கள் எல்லாம் அதில் வெளிச்சம் போட்டு காட்ட போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. போதாக்குறைக்கு மகாராஷ்டிராவினுடைய முன்னாள் முதலமைச்சராக இருந்த பிருத்திவிராஜ் சௌகான் அவர் சொல்கிறாரு, என்ன சொல்கிறார் அப்படின்னா, இன்றைய தினம் அதாவது டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி இந்திய அரசியலில் ஒரு மிகப்பெரிய பூகம்பம் வெடிக்கப் போகிறது என்று சொல்கிறார். இப்போது நீங்கள் ட்ரம்ப் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர், ட்ரம்புக்கும் இந்த எப்ஸ்டைனுக்கும் இடையில நெருங்கிய உறவு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ட்ரம்ப் நமக்கு தெரியும், அவன் ஒரு வியாபாரி இல்லையா? அவன் வந்து உலகம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய அளவில் வியாபாரம் செஞ்சிட்ருக்கிற ஆள், பெரிய கார்ப்பரேட்டுகளுக்காக என்ன வேணாலும் செய்யலாங்கிற மாதிரியான ஒரு ஆள். இவன் என்ன பண்ணியிருப்பான் அப்படின்னா, பல்வேறு நபர்களை மிரட்டுறதுக்கு பல்வேறு விஷயங்களை கையில் வைத்திருப்பதில் மிகப்பெரிய கில்லாடி என்று சொல்லப்படுகிறது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல அவனுக்கு ஏதாவது ஒன்று வேணும் அப்படின்னா மிரட்டி பார்ப்பான். இல்லாமல் இருந்தால் அவர்களை எப்படியாவது ஏதாவது ஒரு வழியில் ஒரு ட்ராப்பில் கொண்டு விட்டுட்டு அது வழியாக அதை பண்ணுறதுக்கான முயற்சிகளில் இருக்கக்கூடிய ஆள் தான் இந்த ட்ரம்ப் அப்படிங்கிறவர் தெரியும் நமக்கு. இப்போ சமீப காலமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, சமீப காலம் இல்லை, கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது காலகட்டம்லாம் இப்போ ட்ரம்ப் வந்து முதன் முதலாக அமெரிக்காவினுடைய அதிபராக வந்த டயத்தில் தூரத்தில் ட்ரம்ப்னுன்னா கூட மோடி போய் டக்குன்னு கட்டி பிடிச்சிப்பார். ஆனால் இன்றைக்கி ட்ரம்ப் நிற்கிற இடங்களுக்கெல்லாம் எந்த இடத்துக்குமே மோடி போகிறதே இல்லை. நீ கவனிச்சிங்கன்னா தெரியும். அப்போது இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் இதற்கு பின்னால் இருக்கிறதோ அப்படிங்கிற ஐயம் வந்து இன்றைக்கு வெளிவந்திருக்கிறது. ஏன்னா கடந்த மாதம்தான், இதே பத்தொன்பதாம் தேதி தான் இந்த எப்ஸ்டைன் ஃபைல் ஒரு மாதத்துக்குள்ளே வெளியாகவிருக்கிறது. அதில் மிக இந்தியா உலகத்தினுடைய பிரபலமான நபர்களுடைய அந்தரங்கங்கள் எல்லாம் அதில் இருந்து வெளிவர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ இன்றைய தினம், இன்றைக்கு பத்தொன்பதாம் தேதி என்பது இன்றைக்கு ஒரு மாதம் ஆகிறது, இன்றைக்கு வெளியே வரலாம். இப்போ நீங்கள் நமக்கு தெரியும், வழக்கமாக இப்படிப்பட்ட நிறைய ஃபைல்ஸ் வந்திருக்கு. அதில் சில டைமில் இந்த சமூக ஊடகங்களில் இல்லாமல் இருந்தால் ஏதோ வார செய்திகள் இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு ஜஸ்ட்டு இந்த ஒரு மாதிரி ஒரு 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 கிச்சமுச்சு முட்டுறதுக்கான செய்தியாக இல்லாமல் அந்த மாதிரி இருக்குமா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா சாதாரணமாக இந்த மாதிரி இந்த இந்த வாரமலர்லெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த தூ என்கிற நடிகை அந்த பா என்கிற நடிகருடன் இப்படின்லாம் சொல்லுவாங்கள்ல, இந்த மாதிரி கிச்சு கிச்சு மூட்டுற மாதிரியான செய்திகளாக இது முடிந்து விடுமா, இல்லை மிகப்பெரிய பூகம்பங்களை பூகம்பங்களை உலக அரசியலில் இது ஏற்படுத்துமா, இந்திய அரசியலில் பிருத்திவிராஜ் சவுகான் சொல்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய அளவிலான பூகம்பம் வெடிக்குமா அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கு தெரியும். ஒருவேளை அப்படி நடக்கும் பட்சத்தில் இந்தியாவினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டிய நிர்பந்தத்திற்கு தள்ளப்படுவாரா இப்படிங்கிற ஏராளமான கேள்விகள் இதற்கு பின்னால் ஒளிந்திருக்கின்றன. எதுவாக இருந்தாலும் இன்றைய தினம் இன்றைய தினம்ங்கிறது எல்லாருமே இந்த எப்ஸ்டைன் ஃபைலில் தொடர்புடையவர்கள் என்று அவங்கவுங்களுக்கு தெரியும் தானே, அவங்க எல்லாம் நிச்சயமாக திக் திக் என்று இதயத்தை பிடித்து கொண்டிருப்பார்கள். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. என்ன நடக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.